ஆனால் இந்த இஸ்ரேல் இஷ்யூ நாளாந்தும் மோசமாக கொண்டு போகிறது குறிப்பாக சாதாரண பொதுமக்களோடு இங்கு வந்திருக்கின்ற டூரிஸ்ட் சண்டை பிடிக்கிறார்கள் அவர்களோடு வேணுமெண்டை சண்டைக்கு போகிறார்கள் வீடியோக்களை பார்த்தேன் அவர்கள் எந்த ஒரு ஹெல்மெட்டும் அணிவதில்லை அவர்கள் வீதிகளிலே மோட்டர் சைக்கிள்களிலே மிக சாதாரணமாக தெரிகிறார்கள் அவர்களுக்கு சட்டம் எந்த ஒரு நடவடிக்கை எடுப்பதாக நாங்கள் அறியவில்லை இந்த இஸ்ரேவர்களுடைய பிரச்சனையை நீங்கள் கட்டுப்பாட்டுகள் கொண்டு வர வேண்டும் இல்லை என்றால் இந்த நாட்டுக்கு அது மிக மோசமாக வந்து அமையும் நாங்கள் இஸ் இஸ்ரேலினுடைய மிக மோசமான நடவடிக்கை தொடர்பாக நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம் உலகத்திலே இருக்கிற அத்தனை நாடுகளுமே இன்று அவர்களை கண்டித்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய செயற்பாடு பச்சளன் குழந்தைகளை பாலவர்களை கொலை செய்வதும் கட்டிடங்களை குண்டுபடுவதும் உலகத்திலே யாரும் சிந்திக்க முடியாத ஒரு மனிதாபிமானமற்ற மிக கேவலமான மிருகத்தனமான முறையிலே இன்று அந்த இஸ்ரேல் அரசாங்கம் ஒரு அரசு மக்களை குன்ற ஒரு கொண்டு குவித்துக் கொண்டிருக்கிறது உடைத்து உணவுக்காக போ வரிசையிலே போலி நிலை நிற்கின்ற போது அந்த வரிசைகளிலே குண்டுகளை வீசி மக்களை அளிக்கின்ற மிக கேவலமான மோசமான ஒரு இனந்தான் இஸ்ரோ என்று உலகம் முழுவதும் என்று வீசிக்கொண்டிருக்கிறது நாங்கள் இன்று அவர்களை கதவுகளை திறந்திருக்கிறோம் அது உண்மையிலேயே இந்த விடயத்தில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் இன்று பொத்துவிகளிலே கௌரவ அமைச்சரவர்களும் இங்கு இருக்கிறார்கள் உண்மையிலேயே பாதுகாப்புத்துறையை கட்டி வளர்க்க வேண்டும் போதை பொருளை உழைக்க வேண்டும் பாதாள உலக கோஷ்டிகளை அளிக்க வேண்டும் நாட்டை ஒரு பாதுகாப்பான நாடாக மாற்ற வேண்டும் என்பதில் கௌரவ எங்களுடைய பாதுகாப்பு மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நடவடிக்கை நாங்கள் பாராட்டுகின்றோம் உங்களுடைய மட்டக்களப்புக்கு வந்து அண்மையிலே நீங்கள் மிக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு நாங்கள் வரவேற்கின்றோம் குறிப்பாக போதைப் பொருளை தடுப்பதிலே பாவனையை தடுப்பதில் நீங்கள் எடுத்து வருகின்ற தலைமைத்துவத்துக்கு நாங்கள் எங்களுடைய முழுமையான நன்றிகளை தெரிவிக்கின்றோம் ஆனால் இந்த இஸ்ரேல் இஷு நாலாந்தும் மோசமாக கொண்டு போகிறது குறிப்பாக பொத்துவீரலே சாதாரண பொதுமக்களோடு இங்கு வந்திருக்கின்ற டூரிஸ்ட் சண்டை பிடிக்கிறார்கள் அவர்களோடு வேணுமெண்டே சண்டைக்கு போகிறார்கள் நேற்று முன்தினம் கூட கௌரவ அவர்களே நான் சாம் ஃபேஸ்புக்களிலேயே சில இந்த இதுகளை பார்த்து வீடியோக்களை பார்த்தேன் அவர்கள் எந்த ஒரு ஹெல்மெட்டும் அணிவதில்லை அவர்கள் வீதிகளிலே மோட்டர் சைக்கிள்களிலே மிக சாதாரணமாக தெரிகிறார்கள் அவர்களுக்கு சட்டம் எந்த ஒரு நடவடிக்கை எடுப்பதாக நாங்கள் அறியவில்லை அதேபோன்று நேற்று முன்தினம் ஒரு ஃபேஸ்புக்கிலே இவர்கள் இப்போ இவர்களுடைய இவர்களுடைய பள்ளிவாசல் அருகிலே ஒரு அவர்களுடைய வணக்க சபாத் இல்லம் ஒன்றை திறந்திருக்கிறார்கள் எப்பொழுது மூடுவார்கள் என்று இரண்டு இளைஞர்கள் தங்களுடைய நாலு இளைஞர்கள் தங்களுடைய பேஸ்புக்கிலே இது மூடப்படுமா என்று எழுதியிருக்கிறார்கள் கொமெண்ட்ஸ் போட்டிருக்கார்கள் அதற்காக பொத்துவில் போலீசார் அந்த நான்கு இளைஞர்கள் இரண்டு பேரை கைது செய்து அன்பர் நசீர்

அந்த இஸ்ரவர்களுடைய விடயங்களில் கவனம் செலுத்துவதை நாங்கள் கவலை அடைகிறோம் ஏனென்றால் இந்த அரசாங்கம் குறிப்பாக எங்களுடைய கௌரவ ரட்நாயக் அதே போன்ற கௌரவ அமைச்சர்கள் இந்த கட்சி என்பிபி ஜேவிபி கட்சி கடந்த காலங்களில் பலஸ்தீன மக்களுக்காக நிறைய பேசியவர்கள் பலஸ்தீன மக்களுக்காக போராடியவர்கள் பலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுத்தவர்கள் ஆகவே அந்த அரசு தொடர்ந்தும் அந்த மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்றால் இந்த இஸ்ரேவேலர்களுடைய பிரச்சனை நான் எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்று பேசவில்லை பொதுவாக கௌரவ அமைச்சர்கள் நான் இந்த இஸ்ரேவேலர்களுடைய பிரச்சனையை நீங்கள் கட்டுப்பாட்டுகள் கொண்டு வர வேண்டும் இல்லை என்றால் இந்த நாட்டுக்கு அது மிக மோசமாக வந்து அமையும் உலகத்தில் அவர்கள் எங்கு போனாலும் அந்த நாட்டுக்கு எதிராக அவர்கள் செயற்படுகிறார்கள் ஆகவே கௌரவ அமைச்சர் நீங்கள் அனுபவம் உள்ள ஒரு அமைச்சர் ஆகவே இந்த விடயங்களை தெரிஞ்ச ஒரு அமைச்சர் ஆகவே நீங்கள் இந்த விடயத்திலே கவனம் செலுத்த வேண்டும்